என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ யாருக்கு யார் பார்க்கணும்னு நான் இப்போயே முன்னாடியே சொல்லிடுறேன், மற்றவங்க பார்க்க வேண்டாம். யார் வீட்டில் பணம் தங்காமல் செலவாகிக்கினே இருக்கோ அவங்க பாருங்கள். ஏன்னா அவங்க வீட்டில், நம்ம வீட்டில் ஏன் பணம் செலவாகுது, நம்ம ஏன் மற்றவங்க மாதிரி வாழ முடியல, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வந்துக்கினே இருக்குது, நம்ம வீட்டில் வந்து பணம் ஏன் தங்க மாட்டுது அப்படின்றவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள் சாய்ராம். மற்றவங்களாம் இந்த வீடியோ பார்க்கறது நேரத்தை செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ஏன்னா நமக்கு நேரம் பொன் பொன் காலம் பொன் போன்றது இல்லாத மாதிரி தான் சொல்கிறதுனால மற்றவங்க பணம்லாம் வேண்டாம் சாய்ராம் எனக்கு அப்படின்னா இந்த வீடியோ பார்க்காதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ நம்ம வீட்டில் ஏன் பணம் தங்கலை, அதுக்கான காரணம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஏன்னா அந்த காரணம் தெரிஞ்சால் தான் நம்ம பணம் நம்ம வீட்டில் தங்கறதுக்கான விஷயத்தை நம்ம செய்ய முடியும். இதுதான் இந்த வீடியோட முதல், இது ஃபுல்லாகவே இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு தயவு செஞ்சு உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக பாபா உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார் நம்ம கூட்டு பிரார்த்தனையால். அதேமாதிரி யாராவது அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பர் வரும், அதில் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை செய்யலாம் செய்யலாம். இது அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சிறப்பாக நடைபெறும். எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது சொன்ன ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிக்கணும். சாய்ராம் வணக்கம் சாய்ராம், எனக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். எங்கள் வீட்டில் பணம் தங்கவே மாட்டுது, பணம் வந்தால் தங்க மாட்டுது, பணம் வந்ததுன்னா அதுக்கேற்ற செலவு நிறையா வந்துடுது, நான் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லி நிறுத்தி இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் அவங்க கூட இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, என்னோட நல்லா வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, அதேமாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் தான் இப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். ஏன் நான் ஏதாவது பாவம் பண்ணிட்டேன்னா? இத்தனைக்கும் நான் கடவுளை தொடர்ந்து எல்லா கடவுளையும் கும்பிடுவேன், பாபான்னு சொல்லலை, எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும், சிவன் ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறமா பாபாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த பணம் தங்க மாட்டுது, வரவுக்கு மேலே செலவு ஏன் வந்துக்கினே இருக்குது? நீங்கள் தான் எங்களுக்கு பிரார்த்தனை பண்ணி சரி பண்ணி தரணும், எங்கள் வீட்டில் பணம் தங்கணும்னாங்க சாய்ராம். இந்த வார்த்தை தான் அவங்க சொன்னாங்க. நான் சரி சாய்ராம், கவலைப்படாதீங்க, உங்கள் வீட்டில் நான் பணத்தை தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நான் செய்கிறேன். ஆனால் நான் ஒரு கதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் உங்கள் வீட்டில் பணம் தங்க மாட்டுது, தங்காமல் போனதுக்கு காரணம் என்ன, உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் ஏன் நல்லா இருக்கிறாங்க, இதுக்காக ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதையை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் பணம் தங்குறதுக்கான வசதி வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திப்பீங்கன்னு சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக. உண்மையிலே இந்த கதை உங்களுக்குமான கதை தான். ஏன்னா இந்த கதை நமக்கு பல பாடங்களை உணர்த்தி தரும் சாய்ராம், அதுதான் சொல்ல வரேன்.
ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரு கிராமத்தில். ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஏழையாக இருப்பார், ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருப்பார். இந்த ஏழையாக இருக்கிறவர் வசதி வாய்ப்பு, ரெண்டு பேருமே ஒரே நிலம் தான் வச்சுருப்பாங்க, உழவு செய்வாங்க எல்லாமே. ஆனால் அவருக்கு நல்ல லாபம் வரும், இவருக்கு லாபம் வராது. இவரு கடவுள் பக்தி கொண்டவர் தான், அவரும் கடவுள் பக்தி கொண்டவர் தான். ரெண்டு பேருமே ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவர்கள். இவங்க ரெண்டு பேருமே இவர் பணக்காரரை பார்த்து எப்பயுமே என்னடா அவன் மட்டும் நல்லா இருக்கிறானே, அவனுக்கு மட்டும் கடவுள் கொடுத்துனே இருக்கிறாரு இப்படின்னு எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கினே இருப்பான். ஆனால் அந்த நபர் அப்படி புலம்ப மாட்டார், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, இறந்துருவாங்க. ரெண்டு பேருமே இறந்துருவாங்க. ரெண்டு பேரும் கடவுள் பக்தி. இந்த ரெண்டோட பேரோட உயிர் எங்கே போகும்? நேராக கடவுள்கிட்ட போகும். மேலோகத்தில் போய் கடவுள் முன்னாடி ரெண்டு உயிரும் இருக்கும். இந்த ஏழையாக இருக்கிறவருக்கு பயங்கர கோபத்தோடு இருப்பார். கோவம்னா கோவம், அவ்வளோ கோவம். நேராக கடவுளை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாரு. நீலாம் ஒரு கடவுளா, உன்னை நான் உழுந்து உழுந்து கும்பிட்டேனே, எனக்கு எந்த பலனுமே இல்லை, என் வீட்டில் ஒரு செல்வம் கூட தங்கலை, நான் சம்பாதிக்கிறதும் இல்லை, சம்பாதிக்கிறது ஏதோ பணம் வராமல் இருக்க பார்த்தா காணா போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனையோடயே இருக்கிறேன், ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிற, உன்னை கும்பிட்டதுக்கு எனக்கு கொடுத்த நீ பரிசான்வார், திட்டுவார். பக்கத்தில் அவங்க வீட்டுக்கார், பக்கத்து வீட்டுக்காரர் அமைதியாக உட்காந்துருப்பாரு. உடனே கடவுள் சொல்லுவார், சரி சரி கோவப்படாத, உன் வீட்டில் ஏன் பணம் தங்கலைன்றத நான் உனக்கு நிரூபித்து காட்டுறேன், என் கூட வா. இன்னைக்கு ரெண்டு ஆத்மாக்களும் என் கூட வரலாம். நான் இன்னைக்கு நிறைய பக்தர்களை போய் பார்க்க போகிறேன். அந்த பக்தர்கள் கூட நான் என்ன பண்ணுறேன்றதை நீங்கள் கூட இருந்து பார்க்கலாம், அதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே பேசிக்கலாம் சொல்லிட்டு அந்த ரெண்டு ஆத்மாக்களையும், அதாவது ஏழையாக இருக்கிற ஆத்மாவையும் சரி, அந்த பணக்காராக இருக்கிற ஆத்மாவும் சரி, ரெண்டுத்தையும் கூட கூப்பிட்டுன்னு கீழே வருவார். ஒரு வீட்டில் பாபா, ஒரு வீட்டில் சாமி முன்னாடி உட்காந்து, கடவுளே எனக்கு 1 லட்ச ரூபா கடன் இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி மன்றாடி அந்த குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணின்னு இருப்பாங்க. குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது கடவுள் சீக்கிரம் வருவார் அந்த வீட்டுக்கு. நேராக அந்த வீட்டுக்கு வந்து கடவுளை அவங்க பார்க்க முடியாது, இருந்தாலும் கடவுள் அங்கே உட்காந்து இந்த ஆத்மாக்களோட, சரி இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உண்மையாக குடும்பத்தோட பிரார்த்தனை பண்ணுறாங்க, நம்ம 1 லட்ச ரூபா கொடுக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் வரா மாதிரி ஒரு வரத்தை அவங்களுக்கு தெரியாமல் கொடுப்பாரு. பார்த்தா 1 லட்சம் கொடுத்துருவாரு கடவுள். கொடுத்துட்ட உடனே இந்த ரெண்டு ஆத்மாக்கள்ல இந்த ஏழை ஆத்மா என்ன நினைக்கும், அப்பா கடவுள் பாடுறான் 1 லட்ச ரூபாய் கேட்டவனே கொடுக்குறாரு, நாமெல்லாம் கேட்கும்போது தரவே இல்லை, ஏன் தான் இந்த கடவுள் இப்படி ஓரம் வஞ்சனை பண்ணுறாரோ அப்படி மனசில் நினைப்பார். இன்னொரு ஆத்மால பா அந்த குடும்பத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து அந்த கஷ்டத்தை தீர்த்து அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கடவுள் கொடுத்தார்ல, கடவுளுக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லி இந்த ஆத்மா வேண்டிக்கும். அப்படியே அதை முடிச்சுட்டு இன்னொரு வீட்டுக்கு போவாங்க. அந்த வீட்டில் போகும்போது அந்த அம்மா ரொம்ப நாள் சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், அதுக்கான முயற்சி எடுத்து கடவுளுக்கு விரதெல்லாம் இருப்பாங்க. நேராக கடவுள் என்ன பண்ணுவார், அவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றணும்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் ஒரு சொந்த வீடு வருவதற்கான ஒரு வழியை காமிச்சிருவார். இந்த ஆத்மால, ஏழை ஆத்மால இவங்களுக்கெல்லாம் உடனே உடனே கொடுத்துட்றாரு வீடை பார், உடனே நம்ம கேட்டால் தான் தரல, எப்போ பார்த்தாலும் பார் அவங்க என்ன பண்ணா ஒன்றுமே பண்ணாத மாதிரி இருக்குது, கேட்டவொடனே கொடுத்துட்றாரு கடவுள்னாரு. இந்த பணக்கார ஆத்மால பாவம் இது வரைக்கும் அவங்க வீடு சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க, கடவுள் எவ்வளோ சந்தோஷமாக சொந்த வீடு கொடுத்துருக்குறாங்க, அந்த சொந்த வீட்டில் போய் அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு அது வாழ்த்தும். இன்னொரு வீட்டுக்கு போவாங்க, அங்கே நோய் நொடியோடு இருக்கிறவரை என்னை காப்பாற்றுங்கன்னு அந்த குடும்பமே கதறி கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் அந்த நோய் நொடியை சரி பண்ணி கொடுத்துருவாரு. உடனே இந்த ஆத்மா ஏன் பார் உடனே இப்போதான் ஏதோ கும்பிட்றாங்க குடும்பத்தோட, உடனே நிறைவேற்றிடுறாரு கடவுள், நாமளை பாரு இப்படியே கடைசி வரைக்கும் வச்சிருந்தாரு, இதெல்லாம் ஒரு கடவுளா அப்படின்ட்டு புலம்பும். அந்த இன்னொரு ஆத்மா என்ன பண்ணும், பரவாயில்ல அந்த நோய் நொடியில துடிச்சிருந்த அந்த உயிரை கடவுள் காப்பாற்றிட்டாரு, அந்த குடும்பம் இன்னும் நல்லா இருக்கணும், நோய் நொடி நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி அந்த ஆத்மா வாழ்த்திட்டே போகும். இவங்க இந்த பயணத்தை முடிச்சுட்டு மேலே வந்துடுவாங்க. வந்துட்டு கடவுள் கேட்பார், யாரு இந்த ஏழையாக இருக்கிற ஆத்மா கிட்ட கேட்பாரு, நம்ம பயணம் போயிட்டு வந்தோமே அங்கே என்ன நடந்தது உனக்கு தெரியுமானாரு. ஆமாம் ஆமாம் போனீங்க, எல்லாருக்கும் 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்க, ஒருத்தருக்கு சொந்த வீடு கொடுத்தீங்க, ஒருத்தர் நோயை சரி பண்ணி கொடுத்தீங்க, இதெல்லாமா அப்படின்னு ஒரு சலிப்பாக ஒரு சோர்வாக சொல்லுவார். இதில் என்னத்தை நடந்தது அப்படின்னு கொஞ்சம் வயிற்றுச்சலோடு சொல்லுவார். இன்னொரு ஆத்மா கிட்ட என்ன நடந்தது, கடவுளே உங்களுடைய அந்த கருணையான முகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த 1 லட்ச ரூபா கொடுத்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அதே போல் அந்த வீடு சொந்த வீடு கொடுத்தீங்க பாருங்க, அந்த வீடும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் நோயை தீர்த்தீங்க, அதை விட ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவார். உடனே கடவுள் சொல்லுவார், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சம்பாதிக்கிறீங்க, ரெண்டு பேருமே சம்பாதிச்சிங்க, அவனுக்கு ஏன் செல்வம் தங்கிச்சின்னு உனக்கு தெரியுமான்னு அந்த ஏழையாக இருக்கிற ஆத்மாவை கேட்பார். ஆமாம் எனக்கு ஏன் தெரியுது, உனக்கு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது, நீ ஏன் ஏழையாக இருக்கின்ற ரகசியம் உனக்கு தெரியவே தெரியாதுன்னு. உடனே என்ன ரகசியம் என்னன்னு, நீ கடவுள் வழிபாடை நல்லா பண்ற, கடவுளை உழுந்து உழுந்து கும்புற, இது எல்லாமே சரி, எல்லாருக்குமே உதவியும் பண்ற, ஓரளவுக்கு நீ வந்து நல்லவன் தான், இருந்தாலும் இந்த பணம் ஏன் உங்ககிட்ட தங்கலன்னு தெரியுமா? உன்னை அறியாமல் உன் மனதிற்குள் இருக்கும் இந்த பொறாமை குணத்தால தான். இந்த பொறாமை குணம் பணத்தை நம்ம வீட்டில் தங்க வைக்காது. லட்சுமிக்கு பிடிக்காத விஷயம் பொறாமை குணம். யாராவது ஒருத்தர் நல்ல வசதி வாய்ப்பாக இருந்தா நீ உடனே அவங்கள பார்த்து இவ்வளோ என்ன சம்பாதிக்கிறானோ ஏது சம்பாதிக்கிறானோ இவன் வீட்டில் இவ்வளோ பணம் இருக்கேன் அப்படி நீ புலம்பும் போது லட்சுமி கிட்ட இருக்கிற அந்த பணத்துக்கு, ஓ இவனுக்கு பணம் வந்தால் இவனுக்கு அந்த சந்தோஷம் இருக்காது போல இருக்குது, இவனுக்கு பணம் தங்கினா, ஏன்னா மற்றவங்க கிட்ட பணம் போய் தங்கும் போதே இவன் எரிஞ்சு விழுறானே, அப்போ இவங்கிட்ட வந்தால் இன்னும் எரிஞ்சு விழுவான்னு சொல்லிட்டு உன் வீட்டில் இருக்கிற அந்த செல்வமும் உன்னை விட்டு விலகி ஓட தான் பார்க்கும்.
உன்னுடைய இந்த பொறாமை குணம் உன்னுடைய செல்வத்தை வீட்டில் தங்க விடாது. நீ ஏன் ஏழையா இருக்கிறனா, உன்னை அறியாமல் உன் மனதிற்குள் இருக்கும் இந்த பொறாமை குணம். ஒரு காரில் ஒருத்தர் லக்ஸரியாக போறாருன்னு வச்சுங்கன்னா உடனே நம்ம என்ன பார்ப்பா, என்னதான் சம்பாதிக்கிறானுங்கன்னு தெரியலடா, நல்லா கார் ஓட்டுறானுங்க, நல்லா இருக்கிறானுங்க அப்படின்னு நம்மை அறியாமல் நாம் புலம்புறோம்ல. இந்த பொறாமை குணம் கொண்டவர்கள் வீட்டில் பணம் தங்காது, அந்த பணம் வராது. அதனால நான் பாபாவோட பக்தராக இருப்பேன், எல்லாமே பண்ணுவோம். நம்மளை சுற்றி பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தா நல்லா வேலை செய்கிறான், அவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை. அது அவர்களுடைய கர்ம வினையால் அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம கர்ம வினையால் இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம். நாம் இன்னும் இந்த பொறாமை பட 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 நம்ம வீட்டில் இருக்கிற செல்வத்தையும் வழிச்சு கொண்டு போயிடும். நம்மை அறியாமல் நாம் பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம் ஒவ்வொரு நிமிஷமும். ஒருத்தர் புது கார் வாங்கிட்டா இல்லை புது பைக் வாங்கிட்டா என்ன சம்பாதிக்கிறானோ, இவெல்லாம் கார் வாங்குறான், நம்ம வாங்க முடியல, இப்படி புலம்பக்கூடாது. நாம் எப்படி என்ன மனசு மாற்றிக்கணும்னா, கார் வாங்கியிருக்கிறா ரொம்ப சந்தோஷம், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், யாரை பார்த்தாலும் அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும், அவர் ரொம்ப நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கு அந்த குடும்பத்தை பார்க்கும்போது அப்படின்னு நாம் மனதை மாற்றி சிந்திக்க வேண்டும். நம்மை அறியாமல் வருகின்ற இந்த பொறாமை குணத்தை நீங்கள் போக்கிக் கொண்டால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வம் தங்கும். நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. உங்களை இது நீங்கள் எதுக்குன்னு பொறாமை குணம் உங்களை அறியாமல் உங்கள் மனசுக்குள்ளே இந்த பொறாமை இருக்கும். ஏன்னா அந்த சகோதரி என்கிட்ட சொல்லும் போது சொன்னாங்களே, என்னை தவிர எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கன்னு. இது ஒரு பொறாமை குணம் தான். இது உண்மையிலே இது ஒரு பொறாமை குணம். நம்ம கூட பிறந்தவங்களே நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அது எவ்வளோ ஒரு பொறாமை குணம் பாருங்களேன். அது அவங்களுக்கு தெரியாம தான் வந்தது, அவங்க தெரிஞ்செல்லாம் அது சொல்லலை. ஆனால் நம்ம தெரியாமல் அந்த வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும்போது நம்மளுடைய செல்வம் எப்பயுமே நம்ம கிட்ட இருக்காது. எனவே தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், உங்களை அறியாமல் இருக்கிற இந்த பொறாமை குணத்தை நீக்கிவிட்டால் செல்வம் உங்கள் வீட்டில் வந்து சத்தியமாக நிற்கும். இது பாபாவோட உத்தரவு. எனவே உங்களை அறியாமல் இருக்கும் இந்த பொறாமை குணத்தை இன்றோடு விட்டு விடுங்கள். யாரை பார்த்தாலும் வாழ்த்துங்கள், நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க வசதி வாய்ப்போடு இருக்கணும்னு சொல்லி நாம் மற்றவங்களை வாழ்த்த வாழ்த்த, ஓ இவன் பணத்தை நல்லா வாழ்த்துறான், எனவே இவன் வீட்டுக்கு போனாலும் இவன் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லி பணம் தேடி வரும். இதுதான் உண்மை. நம்ம என்னதான் உழைச்சாலும் நம்ம வீட்டில் பணம் தங்குவதற்கு இது ஒரு வாய்ப்பு என்பதை நம்மளுடைய சாய் பக்தர்கள் உணர்ந்து கொண்டு எல்லோரையும் வாழ்த்துங்கள். சுற்றி இருக்கும் எதிரியை கூட வாழ்த்துங்கள். எல்லாரையும் உங்கள் வாயிலிருந்து வாழ்த்துக்கள் மட்டும் வரட்டும். இந்த பொறாமை குணம் மறைஞ்சு போயிட்டாவே போதும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். சத்தியமாக இதை முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் பணம் தங்குவதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் சாய்ராம். இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய சாய் பக்தர்களுக்கு பாபா சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ்னு கூட எடுத்துக்கலாம். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.